சற்று முன் பாலியல் வழக்கில் கைதான ஆளுநர் அதிர்ச்சியில் தமிழகம். அதாவது மேற்கு வங்க மாநிலத்தில் ஆளுநராக இருப்பவர் CV ananatha poss. இந்த சூழலில் ஆளுநர் மாளிகையில் பணிபுரியும் பெண் ஒருவர் ஹரே ஸ்ட்ரீட் காவல் நிலையத்தில் ஆளுநர் CV ananatha poss மீது பாலியல் புகார் அளித்துள்ளார். அதில் தனது பதவி உயர்வுக்காக ஆளுநரை பிற்பகல் 12:45 மணிக்கு சந்தித்ததாகவும் அப்போது ஆளுநர் அருவருக்கத்தக்க விதத்தில் தன்னை தொட்டதாகவும் குறிப்பிட்டு பேசினார். மேலும் மே 2ஆம் தேதி ஆளுநர் தன்னை மீண்டும் அழைத்ததாகவும் கூறியுள்ளார். அதன்படி ஆளுநரை சந்திக்க தனது சூப்பர்வைசருடன் சென்றதாகவும் சற்று நேரத்தில் ஆளுநர் சூப்பர்வைசரை அனுப்பிவிட்டு தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். அதேபோல் இந்த விவகாரம் பெரிதாக வெடித்ததை தொடர்ந்து மேற்கு வங்க ஆளுநர் CV ananatha poss மீதான பாலியல் புகார் குறித்து விசாரிக்க கொல்கத்தா காவல்துறை துணை ஆணையர் இந்திரா முகர்ஜி தலைமையில் 8 பேர் குழுவை கொல்கத்தா போலீஸ் அமைத்தது. இதன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் பாலியல் புகாருக்கு ஆளான ஆளுநர் மேல் நடவடிக்கை எடுக்காமல் பாலியல் புகாரினை பதிவு செய்து விசாரணை நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது ஒன்றிய அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. தன் மீது பாலியல் குற்றச்சாட்டு அளித்த பெண்ணுக்கு காவல்துறை அதிகாரிகள் உதவியதாக மேற்கு வங்க ஆளுநர் ananatha poss ஒன்றிய அரசுக்கு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் மேற்கு வங்கத்தில் தேர்தல் வன்முறையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் தன்னை காண வந்தபோது காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை என்றும் கூறியிருந்தார். தற்போது அதன் பேரில் கொல்கத்தா காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மீதும் துணை கண்காணிப்பாளர்கள் மீதும் ஒன்றிய அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளது IPS அதிகாரிகள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் பாஜக தேர்வு செய்த ஆளுநர்கள் பல்வேறு புகார்களில் சிக்கி வருகிறார்கள். இதில் மேற்கு வங்க ஆளுநர் பாலியல் புகாரில் சிக்கியுள்ளார். தமிழக alunar Ravi அவர்கள் நீட் தேர்வு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் இருப்பது, தமிழ்நாட்டின் பெயரை மாற்றுவது, சித்தாந்தத்தை பற்றி அவதூறாக பேசுவது, வன்முறைகளை தூண்டுவது போன்ற பல்வேறு புகார்களில் தமிழகத்தில் சிக்கி வருகிறார் alunar Ravi. இதேபோல் பல மாநிலங்களில் பாஜக தேர்வு செய்த ஆளுநர்கள் அடுத்தடுத்து புகார்களில் சிக்கி வருகிறார்கள். இவர்கள் முழுவதுமாக நீக்கப்பட வேண்டும் அல்லது பாஜக ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுமக்கள் வைத்து வருகிறார்கள். இதனால் இது குறித்து உச்சநீதிமன்றமே ஒன்றிய அரசுக்கு கொடூர எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.